ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் January முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call seven seven one seven two seven three seven four seven.
இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்களில் மிக விசேஷமான ஒரு பலன் இருக்கிறது. பொதுவாக வந்து இந்த மாதம் அல்லது இந்த வருடத்தில் இந்த கிரகம் பெயர்ச்சி ஆகும்போது இந்த நாளில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசிக்கெல்லாம் சாதகமாக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த ராசிக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவோம். ஆனால் இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே அனுகூலமாக தான் இருக்க போகுது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் சொல்லுவாங்களே, அப்படி எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அப்படி அமையணும்னு பிரார்த்தனையும் பண்ணலாம் முருகப்பெருமானிடத்தில். அப்படி அமையறதுக்கான கிரகங்கள் வந்து மிகச் சிறப்பாக அமைந்திருக்கு. எப்படின்னு பார்க்கும்போது அதிகமான கிரகங்கள் வந்து பொதுவாக பதினோராம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. சுபகிரகம் அசுப கிரகம்ன்ற ரெண்டு பிரிவு இருக்க கிரகங்களில் இதில் சுபகிரகங்கள் இங்கெல்லாம் இருந்தால் நல்லது. உதாரணத்துக்கு சுபகிரகங்கள் வந்து திரிகோணத்தில் இருந்தால் நல்லது, அசுப கிரகங்கள் கேந்திரத்தில் இருந்தால் நல்லதுன்னு பிரித்து சொல்லலாம். இந்த பதினோராம் இடத்திற்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. சுபர் பாவர் எவராயினும் பதினொன்றில் இருக்கும்போது பலனை தருவார் அப்படின்ற மாதிரி அது இருக்கும். அதனால இந்த காலபுருஷ தத்துவத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் வரப்போகிறது. சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு வருவார் தை முடிந்து மாசி மாசத்துல. பிறகு சூரியனை ஒட்டியே இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இவங்களும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வராங்க. இவங்களோடு சேர்ந்து செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் கும்பத்திற்கு வராரு. ஆல்ரெடி கும்பத்தில் ராகு இருக்கார். அப்போ ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இணைவு பதினோராம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்க போகின்றது. மாதம் முழுக்க கிடையாது, அவ்வப்போது இந்த கிரகங்கள் வந்து மாறி ஒன்றாக வந்து சேரும். இதில் சந்திரனும் அந்த இடத்திற்கு வருவார் இல்லையா, ஒரு மாதம்னு சொன்னால் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு ராசிலையும் இருக்கணும் இல்லையா. அப்போது ஐந்து முதல் ஆறு கிரகங்கள் வந்து இந்த பதினோராம் பாவத்தில் சஞ்சரிக்கக்கூடியது. ஒரே நேரத்துலன்னு சொல்லலை, இந்த மாதம் முழுக்க எடுத்துக்கொள்ளும் போது. அதனால அந்த பதினோராம் இடன்ற லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கிறதுனால மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. அந்த பதினோராம் இடத்திற்கு வரதுக்கு முன்னாடி பத்தில் இருப்பாங்க. பத்தில் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காலையில் எழுந்திருக்கும் போது ஒரு பொறுப்பு இருக்கும், ஒரு வேலை இருக்கும், ஒரு ப்ரோக்ராம் இருக்கும், ஒரு ஷெட்யூல் இருக்கும். இதெல்லாம் நம்ம இன்றைக்கி பண்ணணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். கல்வி சிறப்பாக இருக்கும், குறிப்பாக உத்தியோகம் நல்லா இருக்கும், பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும், கடமைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் கூட ரொம்ப குறிப்பாக படிக்கிற பிள்ளைகள், அதில் மருத்துவம் படிக்கிற பிள்ளைகள், இவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் இப்போ உத்தியோகஸ்தர்கள்னு பார்க்கும்போது யாரெல்லாம் டீச்சராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம், அதிலும் அரசு பள்ளி கல்லூரியில் ஆசிரியராக, லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவர்கள், அப்புறம் மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அரசு மருத்துவராக இருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்கும். இவங்களுடைய கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும். இவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக பெனிஃபிஷியலாக இந்த மாதம் இருக்க போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனால் இந்த மாதம் எல்லோருக்குமே சிறப்பாக இருக்கும். மேலும் கல்வி, உத்தியோகம், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது. கும்பராசி அன்பர்களே, பிப்ரவரி மாதத்தில் விரயபாவம் வலுத்து இருக்கிறது. எல்லா ராசிக்குமே நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் நாலு கிரகங்களுடைய சஞ்சாரம் இருந்து இந்த மாதம் ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கும்போது ஏழில் கேது இருக்கார். அப்போ ஏழரை சனி இன்னும் முடியல, ரெண்டில் தான் சனி இருக்கார். எப்படி நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடத்தை விரயபாவம்னு சொல்லுவோம். அந்த விரயம் எதுக்காக நடக்கிறதுன்றது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். இப்போ ராசியில் ராகு இருக்கார், ஏழில் கேது இருக்கார், ரெண்டில் சனி இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரயத்தை எப்படி பண்ணுறீங்கன்னா, கடன் வாங்கி ஒரு ஆடம்பர பொருள் வாங்குறீங்க, கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி நீங்கள் ஒரு ட்ரிப், ஒரு டூருக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா அதெல்லாம் விரயம்தான். ஆனால் நீங்கள் எப்படி பிளான் பண்ணலான்னு சொன்னால், பன்னிரெண்டில் நாலு கிரகங்கள், அதில் ஒருத்தர் சுக்கிரன், ஒருத்தர் புதன். புதன் யார்? ஐந்தாம் அதிபதி. சுக்கிரன் யார்? ஒன்பதாம் அதிபதி. உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவு எதுவுமே விரயம் கிடையாது. அப்போது இந்த மாதம் தொடங்கும் போதே பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கா? இன்னும் டைம் இருக்குது, முதல்ல போய் கட்டிடுங்க. அதுபோல் பெற்றோருக்கு ஏதாவது மெடிக்கல் செக்கப்லாம் ஏதாவது பண்ண வேண்டியது இருக்கா? தள்ளி போடாமல் பண்ணிவிடுங்க. கோவில் கொடை, திருவிழா, ஏதாவது உற்சவம் சொல்லி யாராவது வந்து கேட்குறாங்களா? எவ்வளோ முடியுமோ கொடுத்துருங்க. அப்படி முதல்ல நல்ல செலவுகளை நீங்கள் பண்ணிடுங்க. அப்படி செய்துட்டா தேவையில்லாத அசுப விரயங்கள் உங்களுக்கு வராது. இது ஒன்று. ரெண்டாவது, எப்போ ஒருத்தருக்கு விரயம் ஏற்படும் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து ஓய்வாக இருக்கும்போது தான் விரயம் ஏற்படும். வேலை இல்லாமல் இருக்கும்போது தான் ஏதோ யோசிப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம், அப்புறம் இதை பண்ணாமல் இருந்திருக்கலாம், அந்த பொருளை போய் அவ்வளோ விலை கொடுத்து வாங்காமல் இருக்கலாம், அன்னைக்கு கிளம்பி போகாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம திங்க் பண்ணுவோம் இல்லையா? பிஸியாக இருங்க. அப்போது ஒவ்வொரு நாள்லேயும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் ஷெட்யூல். நான் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு பிளானரை ரெடி பண்ணுறேங்க. இந்த பிப்ரவரி மாதத்துக்கான ஒரு பிளானர் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தொடங்கி அந்த இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும், தை பதினெட்டுலேருந்து மாசி பதினாறு வரைக்கும் ஒரு பிளானர் ரெடி பண்ணுறேங்க. இன்னென்ன நாள் இதெல்லாம் பண்ணுறேன். இப்போ லீவு வீக்கெண்ட் வந்துருச்சு, அப்போது என் ஃபேமிலியோட கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணுங்க. அல்லது நான் இந்த லீவில் வந்து வீட்டை வந்து சுத்தப்படுத்த போகிறேன், வீட்டை வந்து க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்ற விஷயங்களை பண்ணுங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். என்னுடைய வேலை சம்மந்தமாக வந்து டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டே இருக்குது, அப்போ நான் அதுக்காக அப்கிரேட் ஆக போகிறேன், நிறைய படிக்க போகிறேன், அப்படியாக பிளான் பண்ணுங்கள். இது போல் இதை போல் நீங்கள் பிளான் பண்ணுறது, உங்களை பிஸியாக வச்சுக்கிறது, தேவையில்லாத எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கிறது, நல்ல செலவுகள் அவ்வப்போது செஞ்சிடுறது, இதெல்லாம் இந்த மாதத்தில் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வழி. ரெண்டாவது, பிளான் பண்ணுறீங்க இல்லையா, அது நடந்துடும். எப்படி நடக்கும்னா, குரு ராசியை பார்த்துட்ருக்கார், சனி குருவுடைய வீட்டில் இருக்கார். ராசியில் புதன் சுக்கிரன் வந்து சேர போகிறாங்க. இந்த புதன் சுக்கிரன் யார் அப்படின்னு கேட்டால் பஞ்சம பாக்யாதிபதியாக இருக்காங்க. இவங்க வந்து ராசியில் இருக்கும்போது நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சா கூட அது நடந்துடும். சுவாமி அந்த வரத்தை கொடுத்துருவார். ஒரு விஷயத்தை வாய் விட்டு கேட்குறீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. பிள்ளைங்களால் ரொம்ப சந்தோஷம் இருக்கும். அம்மா அப்பா அப்படி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, வழிகாட்டுவாங்க. ரொம்ப நீங்கள் தளர்ந்து போயிருக்கும்போது பெற்றோர் வந்து உங்களை தேற்றுவாங்க. நான் அவங்க வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களால ஒன்றும் கூட முடியாது. ஆனால் நான் இருக்கேன், நான் இருக்குமா, நீ ஏன் கவலைப்படுற, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு அப்பா சொல்லுவார். எழுபது எழுபது வயசு எண்பது வயசில் அதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஆறுதலாக இருக்கும். அப்படியாக உங்களுக்கு குடும்பம் தான் உறுதுணையாக இருக்க போகிறது. அதை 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 பலமாக கொண்டு இந்த மாதத்தை பிளான் பண்ணும்போது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி, பௌர்ணமி தான் தைப்பூசமாக வந்துடும். அந்த நாளில் வந்து யாருக்காவது ஏதாவது தர்மம் பண்ணுங்க. இந்த தர்மம்னும் போது ஏதாவது நேரடியாக பண்ணுங்க, அது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். பிப்ரவரி மாதத்தினுடைய பொது பலன்கள் எல்லாருக்குமே இந்த மாதம் வந்து எப்படி இருக்க போகிறது, பிப்ரவரி மாதத்தின் விரத விசேஷ பண்டிகை நாட்கள் என்னென்ன, கிரகங்களினுடைய பயிற்சிகள் எப்பப்பெல்லாம் நடக்குது, யாரெல்லாம் பயிற்சி ஆகிறாங்க, பனிரெண்டு ராசிகளுக்குமான பலன்களும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவ்வளவு தகவல்களை இவ்வளவு நேரம் பார்த்தோம். இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய Behind Bakthi நேயர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமைய பிரார்த்தனையோடு கூடிய வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.